ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரமா நமக்குள்ள ஒரு தரிசனத்தை வைக்க மாட்டாரு. ஆனா நான் நம்புறேன், இந்த கூட்டத்துல இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்குள்ள ஆண்டவர் ஒரு விஷனை வச்சாரு. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க இவ்வளவுதானா? கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிறது இவ்வளவுதானா? நீங்க இதுக்காக தான் பிறந்தீங்களா? இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள லட்சியமா? இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல உங்க தரிசனத்தை நீங்க தொலைச்சிட்டீங்களா? நான் இன்னைக்கு ரொம்ப ஆசைப்படுறேன், ஆண்டவரே நான் வேற எனக்கு எனக்கு இல்லாத ஒண்ணு நான் செய்ய வேண்டாம், ஆனா என் என் மேல வச்சிருக்கிறத நான் என்ன பண்ணணும் அப்படின்னா செஞ்சு முடிச்சிடணும். இங்க அது தெரியாது, இங்க நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா துவக்கத்தை காண்பிக்கிற கர்த்தர் சில நேரத்துல நம்முடைய முடிவை கர்த்தர் காண்பிக்கிறது இல்லை, நம்ம கண்டுபிடிக்க முடியாது சில நேரத்துல. ஆனா பரலோகத்துல போகும்போது நான் அங்க வெறுங்கையா போய் நின்ற கூடாது இல்ல. பரலோகத்துல நீங்க போய் நிற்கும் போது இந்த பக்கத்துல ஒரு கிரீடம், இந்த பக்கத்துல ஒரு கிரீடம், இது முத்துக்களே இல்லாம இருக்குது, இது முத்துக்களால ஜொலித்து இருக்குது. அப்போ அங்க போய் ஆண்டவர் காமிக்கிறாரு, உனக்குள்ளது எது பாரு, உனக்குள்ளது எது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது, ஆண்டவரே இதுவா இதுவா? அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, டேய் உனக்கு என்னென்ன நான் உன் மேல வச்சேனோ, உன்னை கொண்டு நான் உருவாக்கின திட்டம் இது எல்லாத்தையும் நீ அந்த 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 அதை அழகா முடிச்சுட்ட, இதா இந்த கிரீடத்தை நீ வச்சுக்கோன்னு நம்ம தலை மேல அந்த கிரீடம் வைக்கப்படணும். ஒருவேளை அங்க போய் நம்ம நம்ம உருவாக்கின நோக்கத்தை மறந்து நம்ம ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையா போய் நின்னோம்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாகும். அதான் பக்தன் பாடும்போது ரொம்ப அழகா பாடுறாரு, வேறும் கையாய் பரலோகத்தில் வந்திடேன் இயேசுநாதா, ஆத்துமாதாயம் செய்திடவே ஆசீர் பொழிந்திடுமே. எப்படி போய் நிக்க நின்ற கூடாதாமா? வாலிப தம்பி, உன் உன் மேல ஆண்டவர் வச்சிருக்கிற தரிசனம் என்ன? தங்கச்சி, உன் மேல வச்சிருக்கிற தரிசனம் என்ன? இப்ப தெரியாதுப்பா, ஆனா நீ நிக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தர் நிற்கும் போது உனக்கு அது ரொம்ப வலிக்கும். நீ பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தர் உட்கார்ந்து சம்பளம் கொடுக்கும் போது அது உனக்கு ரொம்ப காயமாகும். இந்த ஜெபத்துல கூட நிறைய பேர் இப்ப மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. பாஸ்டர், என் வாழ்க்கையில ஆண்டவர் என்ன உண்டு பண்ண பர்பஸ் வேற, என்ன வெளியே பிரிச்செடுத்த பர்பஸ் வேற, ஆனா இப்ப எனக்கு போயிட்டு இருக்கிற பாதை டோட்டலா வேற. நான் என் ட்ராக்கை மாத்திட்டேன், என் ட்ராக் மாறிடுச்சு, சேஞ்ச் ஆயிருச்சு. இன்னைக்கு ஒப்பு கொடுத்து திரும்பவும் வாங்க. இந்த வசனத்தை உறுதியா பற்றி பிடிங்க. அவனுடைய கை இதை ஆரம்பித்தது, அவனை கொண்டே நான் செய்து முடிப்பேன். அத்தனை பேர் நக்கல் பண்றாங்க, அத்தனை பேர் கிண்டல் பண்றாங்க. என்ன அவன் கையில இருக்கிற தூக்கு நூலை பாருங்க, ஆடிட்டு அவன் கையை பிடிச்சா சிவரிங்கா இருக்குது, அது ஆடிட்டே கிடக்குது, இவனா கட்ட போறான்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவனுடைய கையில இருக்கிற தூக்கு நூலை நான் சந்தோஷமா பாக்குறேன்ப்பா, நீங்க அருவருப்பா பார்த்தா என்ன, நான் சந்தோஷமா பாக்குறேன். அவன் கையை ஆரம்பிச்சதை எத்தனை தடை வந்தாலும் அவனை கொண்டே நான் செய்து முடிப்பேன். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்தை இன்னொரு தடை வர்றது குறித்து கவலைப்படாதீங்க. நீங்க தடையா இல்லாம இருந்தா போதும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? உங்களை சுத்தி எத்தனை தடை வந்தாலும் கர்த்தர் பாத்துக்குவாரு, கர்த்தர் பாத்துக்குவாரு. ஏன்னா தரிசனம் கொடுத்தது அவர் இல்ல, அவர் நடத்துவாரு. ஆனா நீங்க என்ன இருந்துடாதீங்க, நீங்க தடையா இருந்துடாதீங்க.